என்னங்க, ஏரிக்கரை ஓரத்திலும் கௌசால ஓரத்திலும் வைத்து அடித்து கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு காயங்கள்னு சொன்னாங்க. பதினெட்டு காயங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு காயங்கள் மட்டும் இல்லாமல் உட்காயங்கள் வந்து நாற்பத்தி நாலு காயங்கள். உச்சரிக்கப்படாத ஒரு மாபெரும் வார்த்தையை அவங்க உச்சரிச்சிருக்காங்க.
ம்.
எப்படி உச்சரிச்சிருக்காங்கன்னா, மாநிலம் தனது குடிமகனையே கொலை செய்திருக்கிறது. ஸ்பெஷல் பார்ட்டினா ஒரு அதிரடிப்பாக போய் பெரிய பெரிய திருடர்களை மடக்கி பிடிக்கவோ அல்லது ஒரு முரட்டுத்தனமான ஆளை மடக்கி பிடி மடக்கி பிடிக்கவோ பயன்படுத்துறதுக்கு பேர் தான் அதிரடி படை. அந்த அதிரடி படைக்கும் கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. சிஎஸ்ஆர் போடாமல் அல்லது ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் விசாரணை அதிகாரம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு நீதியரசர்கள் கேட்குறாங்க. சிஎஸ்ஆரும் போடாமல் எஃப்ஐஆரும் போடாமல் ஒருத்தரை கொண்டு வந்து இருபது மணி நேரம் அடைச்சி வச்சு மிரட்டி அறுபதாயிரம் வாங்கியிருக்கானே, அது இல்லீகல் தானே. அது அது சம்மந்தமாக உயர் அதிகாரிகளுக்கு நம்ம வந்து போய் நோட்டீஸ் பண்ணால் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அவனை தட்டி கொடுத்து நீங்கள் பக்கத்து ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி? வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி காலை சுமார் ஒரு ஒன்பது மணி இருக்குன்னு வைங்களேன். அப்போ மதுரையை சேர்ந்த சிவகாமி என்ற எழுபத்தாறு வயது ஒரு பெண்மணி, அவங்களுடைய மகள் வந்து பேர் வந்து நிக்கிதா. இவங்க ரெண்டு பேருமே அங்கே வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயில், அது வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிட்டால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நிறைவேறும்.
ம்.
மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயிலில் போய் சாமியை வேண்டி முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டா அல்லது உண்டியலில் வந்து காணிக்கை செலுத்திட்டு வந்துட்டா நமக்கு வந்து வேண்டுனதெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் அங்கே வர்றாங்க. சிவகாமி வந்து எழுந்து வயது முதிர்வின் காரணமாக எழுந்து ஈஸியாக நடக்க முடியாத ஒரு பெண்மணி. அதனால் என்ன செய்கிறாங்க, காரை கொண்டாந்து நிறுத்தும் போதே அவங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க.
மூதாட்டி.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்கிற இடத்துல அங்கே வந்து தான் வந்து அஜித்குமார் அப்படிங்கிற இருபத்தேழு வயது மதிக்கத்தக்க அந்த மடப்புரம் கோயிலுடைய கோயிலுடைய ப்ரைவேட் செக்யூரிட்டி ப்ரைவேட் செக்யூரிட்டி அதாவது டெம்பிள் செக்யூரிட்டி டெம்பிள் செக்யூரிட்டி கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு தான் அவனை வந்து தேர்ந்தெடுத்து இன்னும் வந்து அவனை பர்மனன்ட் செக்யூரிட்டியாக அவனை போடலை.
ம்.
அவன் வந்து அங்கே டிராஃபிக் பார்த்துட்டு இருக்கும்போது அவன் என்ன செய்கிறான், வந்து உங்களுக்கு உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்குறான். அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு வீல் சேர் கொடுங்க. இப்போ வீல் சேரை கொண்டு வந்து காரு பக்கத்தில் நிறுத்தினோடனே அவங்க அம்மாவை தூக்கி கா வீல் சேரில் உட்கார வச்சு அதை தள்ளிட்டு நகர்த்திட்டு போகிற அவசரத்தில் பையை வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க பின்னாடி சீட்டில் வச்சிருந்த பையை அவங்க வந்து எடுத்துகிட்டு போக விரும்பலை. அல்லது கோயில் கூட்டத்துக்குள்ளே போயிடும், அவங்க உள்ளே ஒரு பை வச்சுட்டு போனாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த சூழ்நிலையில் இவங்ககிட்ட சாவி கொடுக்குறாங்க, அஜித்குமார்கிட்ட சாவி கொடுக்குறாங்க. அஜித்குமாருக்கு டிரைவிங் தெரியாது.
ம்.
டிரைவிங் தெரியாதவர் வந்து யாரோட உதவியிலேயோ கொண்டு போயிட்டு கோயில் பக்கத்தில் அவர் நிறுத்திடுறாரு. கோயிலுக்கு அந்த பக்கம் போய் நிறுத்திடுறாரு. நிறுத்திட்டு திரும்பி வந்துடுறாங்க. கோயில் முடிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அஜித்குமார்கிட்ட வந்து சாவியை கேட்குறாங்க, கார் இருக்கிற இடத்துக்கு கேட்குறாங்க. காரை காமிச்சோடனே அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்காக போகணும் அப்படிங்கிற அவசரத்தில் தான் அவங்க வந்து டாக்டரை பார்க்க போகணுன்னு அந்த அம்மா வந்து அவசரமாக நிக்கிதா கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
போகிற வேகத்தில் போன இடத்துல அவங்க வந்து செய்கிறாங்க, பின்னாடி இருக்கிற பைக்கு தான் பாருமா அப்படின்னு அப்போ தான் பார்க்குறாங்க. கோயிலை விட்டு கூட மூவ் பண்ணிடுறாங்க, திருப்பி வர்றாங்க. திருப்பி வந்தபோது பை இருக்குதா பாருமா, பை இல்லை. உடனே திருப்பி வந்து கோயில் நிர்வாகத்திட்ட கேட்குறாங்க. அந்த அஜித்குமார் எங்கே டியூட்டி இருக்காரு கேட்குறாங்க. அஜித்குமார் லொக்கேட் பண்ணுறாங்க. அஜித்குமாரை வந்து கோயில் நிர்வாகமே கூப்பிட்டு கேட்குது. கோயில் நிர்வாகம் கேட்டு அஜித்குமார் அதை ஒத்துக்கொள்ளாத சூழ்நிலையில் அந்த பையை எடுத்தது யார் என்று கண்டுபிடிக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து கோயில் நிர்வாகத்தால் இதை சால்வ் பண்ண முடியல. அதனால் அது இது காவல் நிலையத்துக்கு போகுது. காவல் நிலையத்துக்கு போகின்ற பொழுது அவர் வந்து அழைச்சிட்டு போய் அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, பந்தோபஸ்து ஆட்கள் போயிருக்காங்க அப்படிங்கிறனால காவல் நிலையத்தில் ஒரு இவங்க ஒரு புகார் மனு புகார் சொல்கிறாங்க. சொன்னோடனே இவனை அந்த செக்யூரிட்டியை கூப்பிடுங்கன்னு உட்கார வச்சிடறாங்க. கூப்பிட்டு வச்சோடனே இவன் கூடவே வந்து நவீன் அப்படின்னு அவனுடைய தம்பியும் போகிறான். அவனோட தம்பியும் சேர்ந்து உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்சு அவனை ரெண்டு பேரும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதே லேசாக அடித்து விசாரிக்கிறாங்க. அது நடந்துருது. அப்போ இவனை மறுநாள் காலையில் இருபத்தெட்டாம் தேதி காலையில் இவனை விசாரிக்கணும். ஏய் நீ எடுத்தால் உண்மையை சொல்கிறா உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து காவல் நிலையத்துக்கு பின்புறம் உள்ள ஒரு இடத்துல வச்சு விசாரித்து அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இவனை மீண்டும் வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, கொண்டுட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கூட்டு ரோடு கூட்டுரோடு பக்கத்தில் ஒரு ஏரிக்கரையில் வச்சு விசாரிக்கிறாங்க. அங்கேயும் வந்து அவனை வந்து அடிக்கிறாங்க. அடிக்கிறதெல்லாம் வந்து எப்படி அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கலாம் தெரியுதுன்னா அவனுடைய தம்பி நவீன் வந்து இதை கூடவே இருந்து பார்க்கிறான். கூடவே இருந்து பார்க்கிறான். இன்னும் ஒரு அதிசயமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க உறவினர்கள் சிலரும் வந்திருக்காங்க. இந்த உறவினர்கள் சிலரும் வந்து இவனுங்களை, ஏன்னா ஒரு ஒரு இருபத்தொம்பது வயசு பையனையும் ஒரு இருபத்தி ஏழு வயசு பையனையும் வந்து இங்கிருந்து வந்து காவல் நிலையத்துக்கு விசாரிக்கணும். இயல்பாகவே உறவினர்கள் வர்றாங்க பார்த்தீங்களா. ஐயோ இவனை வந்து அஜித்குமாரை அடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க உறவினர் ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு பின்னாடி இருந்து. அவங்க ஒரு மறைவான இடத்துல வச்சு அடிக்கும் பொழுது அவங்க உறவினர் வந்து செல்ஃபோனில் வீடியோ எடுத்திருக்கான். அது அப்போ தகவல் வரல, இப்போ வந்து அது வந்து தகவலாக வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அப்போ உறவினர்களும் சிலர் வந்து கூடவே போய் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ உறவினர்கள் வந்து இங்கே கூட்டமாக வர்றாங்கங்கிறதுக்காக அவனை தனியாக எடுத்துகிட்டு போய் விசாரிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ தனியாக போயிட்டு அங்கே விசாரிக்கிற பொழுது அவனுக்கு வந்து மிளகாய் பொடி கலந்த தண்ணீரில் தண்ணீரில் வந்து மிளகாய் பொடி கலந்து கொடுத்து இதை குடிடா, தொண்டையில் எரிச்சல், அவனை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ அன்னைக்கு நைட்டு வந்து விசாரிக்காத முடியல, இவனை வந்து அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் டீம் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஸ்பெஷல் டீம் ஏன்னா கோயில் பந்தோபஸ்துக்கு ஆட்கள் இல்லாதனாலேயோ அல்லது கிரைமை விசாரித்தா ஒரு ஸ்பெஷல் டீம் விசாரிக்கணும்னா ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து சில ஸ்பெஷல் பார்ட்டின்னு ஒரு ஆள் இருக்காங்க. அந்த ஸ்பெஷல் பார்ட்டியில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அஞ்சு பிசி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கிரைம் பார்ட்டி இல்லை, கிரைம் பார்ட்டி இல்லாமல் ஸ்பெஷல் பார்ட்டினா ஒரு அதிரடிப்பாக போய் பெரிய பெரிய திருடர்களை மடக்கி பிடிக்கவோ அல்லது ஒரு முரட்டுத்தனமான ஆளை மடக்கி பிடி மடக்கி பிடிக்கவோ பயன்படுத்துறதுக்கு பேர் தான் அதிரடி படை. அந்த அதிரடி படைக்கும் கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? அந்த அதிரடி படையை சேர்ந்தவங்க வந்து முரட்டுத்தனமாக விசாரிக்கிறதுனால அவங்க என்ன செய்றாங்க, அடித்து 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 விசாரிச்சுட்டு கடைசியில் இவன் வந்து எடுக்கலை எடுக்கலைன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிற பொழுது மாலை ஐந்து மணி வரைக்கும் அங்கேயே வந்து அந்த பின்னாடி இருக்கிற ஒரு கௌசாலா பக்கத்தில் வச்சு வரும்போது அவன் வந்து மயக்கம் போடுறான். மயக்கம் போட்டோடனே அவனை வந்து தனியார் மருத்துவமனைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. தனியார் மருத்துவமனை டெத்து டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு வந்து என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு இறுதியாக வந்து அங்கும் இங்கும் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு அரசு மருத்துவமனைக்கு மதுரைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு வைங்களேன். அங்கே வந்து அவருக்கு வந்து அப்போவே வந்து உறவினர்கள்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு கூட்டமாக வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிடுகிறார்கள். இப்போ இவர் வந்து மயக்கம் போட்டால் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா உறவினர்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா? மயக்கம் போட்டால் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே வந்து இவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவல் நிலையம் பையன் எங்கே பையன் எங்கன்னு துடிக்கிறாங்க. அப்போது வந்து இறுதியாக வந்து இறந்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியிருக்குது. அப்புறம் அந்த மருத்துவமனையவே முற்றுகையிடுறாங்க, பாடியை வாங்க மறுக்கிறாங்க. இதெல்லாம் கடந்துருச்சுன்னு வைங்களேன். கடந்த இரண்டு மூணு நாட்களாக கடந்துச்சு. இப்போ வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் திரு பழனிசாமி, தவெக தலைவர் திரு திரு விஜய், நாம் தமிழர் கட்சியினுடைய திரு சீமான் அவர்கள், அன்புமணி அவர்கள் போன்றவர்கள் அத்தனை பேருமே வந்து கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். செல்வ பெருந்தகையும் இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தவெகவுடைய தலைவர் வெள்ளை அறிக்கை கேட்குறாரு. வெள்ளை அறிக்கை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டிங்களா இல்லைங்க, சம்பவம் எப்படி நடந்துச்சு, நடந்த சம்பவத்துக்கு அவங்க புகார் கொடுத்தாங்களா, புகாரை பெற்று நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்களா, எஃப்ஐஆர் பதிவு பண்ணி தான் விசாரணை எடுத்தீங்களா, எஃப்ஐஆர் பதிவு பண்ணால் விசாரணை அதிகாரி யார், விசாரணை அதிகாரி இல்லாமல் ஸ்பெஷல் பார்ட்டி விசாரித்ததுக்கு காரணம் என்ன, இதில் வந்துருக்கிற கோ கேள்விகள்லாம். இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்குரைஞர் மாரிஸ்குமார் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாரு. இதை பற்றி நீதி விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியன், ஏடி திருமதி மரியா கிளீட் இவர்கள் வந்து விசாரணைக்கு அதை எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் இதுவரைவே வந்து சொ உச்சரிக்கப்படாத ஒரு மாபெரும் வார்த்தையை அவங்க உச்சரிச்சிருக்காங்க. எப்படி உச்சரிச்சிருக்காங்கன்னா, மாநிலம் தனது குடிமகனையே கொலை செய்திருக்கிறது. மாநிலம் தனது ஒரு மாநிலம் தனது குடிமகனை கொலை செய்திருக்கிறது. இவ்வளவு முரட்டுத்தனமாகவும் விசாரிக்க முடியுமா? காவல்துறை வந்து தன்னுடைய சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு சாதாரண ஒரு ஒரு திருட்டு வழக்கை எப்படி விசாரிக்கணும், எப்படி கையாள வேண்டும் என்கின்ற விதமே, அதாவது முறையே வந்து தவறாக இருக்குதே அப்படின்னு வந்து நீதிமன்றம் வந்து இப்போ வந்து குற்றம் சாட்டியிருக்கிறது. மானாமதுரை டிஎஸ்பி அலுவலகத்திலிருந்து ஸ்பெஷல் பார்ட்டியை இங்கே வர வச்சது ஏன் வர வச்சது ஏன் ஏன் இந்த ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு அதை விசாரிக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லையா? மானாமதுரையிலேருந்து ஒரு டிஎஸ்பியுடைய ஸ்பெஷல் பார்ட்டி வந்து தான் இதை விசாரிக்கணுமா? முன்ன பின்ன தெரியாதவங்க வந்து இந்த வழக்கை வந்து அட சொல்கிறா சொல்கிறான்னு வந்து அடித்து மட்டும்தான் வந்து குற்றத்தை விசாரிக்க முடியுமா? இவ்வளவு கடுமையாக அடிப்பதற்கு காவல்துறைக்கு விசாரணையின் போது இவ்வளவு கடுமையாக தாக்குவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா போன்ற அத்தனை விவரங்கள் அடங்கிய வெள்ளை அறிக்கை வந்து இங்கே சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு திரு விஜய் டிமாண்ட் பண்ணுறாரு. நீதி அரசர்களும் டிமாண்ட் பண்ணுறாங்க. நீதி அரசர்களும் வந்து இப்போ வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மருத்துவ பரிசோதனை செய்த டீன் மிஸ்டர் அருண் அவங்க வந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனையினுடைய டீனை கூப்பிட்டு இதை வந்து எப்படி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் கண்டக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் கண்டக்ட் பண்ணும்போது டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்திருக்காங்களா, ரெண்டு டாக்டர்ஸ் போட்டிருக்கீங்களா? அதை வந்து அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எதிர்கட்சியை சேர்ந்த, அதாவது வாதியின் தரப்பை சேர்ந்த அஜித்குமாருடைய தரப்பிலிருந்து வழக்குரைஞர்கள் இருந்தாரா இருந்தாரா இதை வீடியோகிராஃப் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து டீனை வந்து நேரடியாக வந்து சம்மன் பண்ணியிருக்காங்க. மதுரை நீதியரசர்கள் வந்து முதன்முறையாக நீதிமன்றத்துக்கே வந்து மெடிக்கல் காலேஜினுடைய டீனை வர வச்சுருக்காங்க. இதை வந்து ஐந்து மணி நேரம் வந்து விசாரித்த மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு வெங்க வெங்கடேஷ் பிரசாத் அவரையும் வந்து அழைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து பிரேத பரிசோதனை விசாரணை பண்ணினீங்க இல்லையா, அந்த இப்படி பண்ணும்போது நீங்கள் என்னென்ன அடையாளங்களை, என்னென்ன அந்த அந்த பிரேதத்தில் வந்து நீங்கள் கண்டுபிடித்த தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நீதி அரசர்கள் நேரடியாகவே வந்து கீழ்நிலையில் இருக்கிற ஒரு ஜட்ஜை பார்த்து உங்கள் டெம்பரவரியாக வந்து அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வாங்கியிருக்காங்க. இப்போ இன்டரிம் ரிப்போர்ட்டை வந்து இப்போ எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சம்மன் பண்ணி வாங்கியிருக்காங்க. மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து போஸ்ட்மார்ட்டம், அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து இன்டரிம் ரிப்போர்ட், ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து இன்டரிமாக வாங்குறாங்க அப்படின்னா, நேற்றே போஸ்ட்மார்ட்டம் ஆயிடுச்சு, இன்னைக்கு கொடுக்க வேண்டியதானே. இதில் வந்து என்னென்ன வந்து அவனுக்கு உணவு கொடுக்கப்பட்டது, அதில் ஒருவேளை மிளகாய் பொடி கலந்து கொடுக்கப்பட்டதா இல்லையா, அல்லது வேறு ஏதாவது அவர் உட்கொள்ளப்பட உட்செலுத்தப்பட்டதா அப்படிங்கலாம் வந்து விஸ்ரா ரிப்போர்ட் பண்ணுவாங்க. விஸ்ரா அது வந்து அங்கே இருக்கிற ஃபொரன்சிக் லேபரேட்டரிக்கு அனுப்பி அவங்க ரிசல்ட் வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாகும். அதன் பிறகு முழுமையான நீண்ட அறிக்கையும் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதியரசர்கள். இப்போது தமிழக முதல்வர் அவர்கள், நான் வந்து இந்த சம்பவம் சம்பவம் பற்றி தெரிந்த உடனே வந்து அந்த எஸ்பி மிஸ்டர் ஆசிஸ் ராவத் அவரை வந்து நான் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அந்த நிகழ்வை வந்து தவறாக கையாண்ட அத்தனை பேருமே சட்டப்படி என்ன தண்டனைக்கு உட்படுத்த வேண்டுமோ அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்களும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் வந்து அறிக்கை விட்டிருக்காங்க. ஓ ஆக தமிழகத்தையே வந்து இன்றைய தினம் வந்து உலுக்கி எடுத்திருக்கின்ற என்னங்க தமிழர் தமிழ் தமிழர்களுடைய மனங்களெல்லாம் வந்து ஒரு கனத்த இதயமாய் மாற்றக்கூடிய என்னங்க அந்த பெண், அந்த அஜித்குமாருடைய தாய் அலறி அழுத சத்தம் வந்து இன்றைய தினம் தமிழக மக்கள் அத்தனை பேருடைய காதுகளிலும் மட்டும் கேட் கேட்டது மட்டுமில்லாமல் அரசியல்வாதிகளுடைய மனங்களிலும் அவருடைய உள்ளங்களிலும் வந்து அது போய் உள் நுழைந்து வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய மறுவிளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக இதுவரை நடந்த நிகழ்வுகள் வந்து சட்டத்துறைக்கு போவோம், வக்கீல்கிட்ட போவோம், போலீஸ்கிட்ட போவோம், நீதிமன்ற நீ ஆடியோ விசாரணை, நீதிபதி விசாரணை. இந்த முறை வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து இருபத்தைந்து முறை வந்து காவல் நிலைய மரணம் அல்லது லாக்அப் மரணம் அல்லது கஸ்டடியல் டெத் வந்து இவங்க வந்து மரணம் அதிகரித்து கொண்டே போகுமானால் நம்மளை நம்பி வாழக்கூடிய பொதுமக்களை, நமது குடிமக்களை நம்மளே வந்து கொலை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறதா? அவர்களை விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கிறது. சமூக நீரோட்டத்தில் நீரோட்டத்தில் வந்து தவறு செய்பவர்களை திருத்தி மீண்டும் வந்து சட்டப்படியான தண்டனையை கொடுத்து அவனை திருத்தி மீண்டும் சமூக நீரோட்டத்தில் சேர்ப்பது தான் அவர்களுடைய கடமையை ஒழிய அவர்களை அடித்து கொள்வது கடமை அல்ல அப்படிங்கிறத வந்து நேரடியாக வந்து நீதி அரசர்கள் வந்து இன்றைய தினம் ஊடகத்தின் வாயிலாக நமக்கு சொல்கிறாங்க. அது வந்து இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. காவல்துறையில் வந்து நாங்கள்லாம் வந்து காவல்துறையில் நீண்ட நெடிய பணம் பயணம் செஞ்சுருக்கோம். இதுவரை என்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் காவல் நிலையத்தில் வந்து கஸ்டோடியல் டெத் நடைபெறவில்லை அப்படிங்கிறத நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். சென்னையில், வட சென்னையில் நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏழு ஆண்டுகள் வந்து குற்றப்பிரிவில் ஸ்பெஷல் கிரைம் பார்ட்டியில் நான் வந்து இருந்திருக்கேன். வட சென்னை மட்டுமல்ல, இந்தியாவில் வந்து கல்கத்தா, பாம்பே, பீகார், டெல்லி போன்ற எத்தனை ஊர்களுக்குமே போய் குற்றவாளிகளை பிடித்து வந்திருக்கிறேன். அவங்கள வந்து பல முறை கஸ்டடி எடுத்து விசாரணை செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து இவர்களை இப்படியெல்லாம் துன்புறுத்தியது இல்லை. இந்த இப்போ தற்க தற்போது இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எப்படி வந்து தங்களுடைய பயிற்சியை மறந்து காட்டுத்தனமாக வந்து தனக்கு கீழ் பணிபுரிகின்ற காவலர்கள் வந்து முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதற்கு எப்படி அனுமதித்தார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்றைய தினம் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து விட்டேன் என்று இதுபோல் காவல் நிலைய மரணம் நடக்கும்போது மட்டும் சொல்கிறாரு திரு ரகுபதி அவர்களும் மாநில முதல்வர் அவர்களும். இதோ நாமக்கல் மாவட்டத்தில் நந்தகுமார் அப்படின்னு ஒரு உதவி ஆய்வாளர் இருக்கார். அவர் இருபது மணி நேரம் எந்த விதமான எஃப்ஐஆருமே இல்லாமல், எஃப்ஐஆரும் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டில் ஒரு பெட்டிஷன் என்கொயரி கூட்டிகிட்டு போய், அதுவும் சிஎஸ்ஆரும் பதிவு பண்ணாமல் எஃப்ஐஆரும் பண்ணி பதிவு பண்ணாமல், உங்களை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிமாண்ட் பண்ண போகிறேன், நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா தான் நான் உங்களை விடுவேன், உங்களை கண்டிப்பாக ரிமாண்ட் பண்ணிடுவேன், எப்படியாவது உங்கள் சொந்தக்காரங்களாம் ஃபோன் பண்ணி பணத்தை வர வைங்கன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் வச்சு மிரட்டி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு சாயந்தரம் எட்டு மணிக்கு. அப்போ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நாமக்கல் டிஎஸ்பி ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் அவர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் விட்டுருவோம் சார், இந்த ஒரு பத்து நிமிஷம் இப்போ எழுதி வாங்கிட்டேன் சார், இப்போ வெளியே போக போகிறார் சார்னு சொல்கிறாரு ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அவர் பேர், அவர் வந்து ஜஸ்ட் வந்து நாமக்கல்லேருந்து அவருக்கு திருச்செங்கோடு மாற்றி திருச்செங்கோடு மலையில் வந்து முதல் மரியாதை செய்யப்படுகிறது. இந்த மாதிரியான கருப்பாடுகளை எல்லாம் அடையாளம் கண்டு நம்ம வந்து காவல்துறைக்கு எடுத்து சொல்கிற பொழுது அவர்களை வந்து ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கூட கொடுக்காம, ஏன்னா அவர் வந்து அரசியல்வாதியோடு தொடர்பு இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக இது மாதிரி இது வந்து ஒரு கஸ்டோடியல் டெத்துங்கும் போது தான் உயர்நீதிமன்றத்துக்கும் அல்லது நீதியரசர்கள்ட்டெல்லாம் போனால் தான் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்லக்கூடிய அரசு. நாமக்கல்ல நந்தகுமார்ங்கிற சப் இன்ஸ்பெக்டரு நாமக்கல் டிஎஸ்பியே வந்து கூப்பிட்டு, ஏப்பா அவங்கள வந்து ஒரு குடும்ப தகராறுக்கு வந்தவங்கள ஏப்பா வந்து இவ்வளோ நேரம் உள்ளே வச்சிருக்க அனுப்புங்கன்னு சொல்கிறாரு. ஐயா அனுப்பிட்டேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு அடைத்து வைத்து அறுபதாயிரம் ரூபாயை வந்து மிரட்டி பணம் பறித்து விட்டு அதை போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அவனை தூக்கி வந்து திருச்செங்கோடு போலீஸ் ஸ்டேஷனில் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் வந்து காவல் நிலையத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது வந்து யாராவது கை கால் ஒடிந்து விட்டாவோ அல்லது மாவு கட்டு போட்டு கை கால் ஒடிந்து விட்டாவோ அல்லது காவல் நிலையத்தில் வந்து லாக்கு மரணம் அடைந்து விட்டால் மட்டும்தான் இது வெளிச்சத்துக்கு வருகிறது. போலீஸ் வந்து எக்ஸஸாக போகுது அப்படிங்கிறது உண்மை உண்மை இப்போ இருக்கிற தற்காலிக போலீஸ் வந்து எக்ஸஸாக போகுதுங்கிறது உண்மை. காவல் நிலையத்தில் வந்து ஒரு சிஎஸ்ஆர், இப்போ இந்த வழக்கில் சொல்கிறாங்க, சிஎஸ்ஆர் போடாமல் அல்லது ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் விசாரணை அதிகாரம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு நீதியரசர்கள் கேட்குறாங்க. அதுக்கு காவல்துறையாலோ அல்லது வேறு எந்த துறையாலோ, உள்துறையை கையில் வைத்திருக்கிற முதல்வரோ அல்லது சட்டத்துறையை கையில் வைத்திருக்கிற திரு ரகுபதி அவர்களோ எந்த பதிலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் படி, என்னங்க சிஆர்பிசியில் சொன்னபடி ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணால் தான் காவல்துறைக்கு விசாரிக்க அதிகாரமே வருது. எஃப்ஐஆரே பதிவு பண்ணாமல் ஒருத்தரை வந்து இல்லீகலாக கஸ்டடி வச்சுட்டு காவல் நிலையத்திலே இல்லாமல் வெளியில் வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு மனி தனி மனிதனை கூட்டிகிட்டு போய் என்னங்க ஏரிக்கரை ஓரத்திலும் கௌசால ஓரத்திலும் வைத்து அடித்து கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு காயங்கள்னு சொன்னாங்க. பதினெட்டு காயங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு காயங்கள் மட்டும் இல்லாமல் உட்காயங்கள் வந்து நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்குதுங்கிறத வந்து பட்ட வெளிச்சமாக இப்போ வந்து ஸோ ஹைகோர்ட்டில் கொடுத்து அது எல்லா பிரச்சனையும் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை நாளைக்கு வந்து நீங்கள் மூடி மறைத்து கொண்டு காவல் நிலையத்துக்கு கொடுக்கிறவர்களெல்லாம் வந்து இப்படி கட்ட வெளுத்து விட்டு விட்டு இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். எனவே வந்து காவல்துறையில் இருக்கிற கழுப்பாடுகள் களையப்பட வேண்டும். என்னங்க இந்த மாதிரி ஒரு ஒன்பதரை சவரன் நகை வந்து திருட்டு போயிருக்கிற பொழுது எதை எந்த உயர் அதிகாரி, எனக்கு எஸ்ஐ ராமச்சந்திரன் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது காவல்துறையினுடைய நடவடிக்கை போல தெரியவில்லை. சிசிடிவி ஃபுட்டேஜை அவர் எதுக்கு எடுத்துகிட்டு போனார்?
இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம், வழக்கு எஃப்ஐஆர் போடாமல் எப்படி விசாரித்தார்கள் போன்ற கேள்விகள் எல்லாம் வந்து காவல்துறையை முறையாக நடத்தவில்லை. அதாவது நாங்களாம் வந்து பாரம்பரியமாக கட்டி காத்து வளர்த்து வந்த பாரம்பரியமிக்க ஒரு காவல்துறைக்கு இது போன்ற பயிற்சி குறைவான அதிகாரிகள்லாம் வந்து களங்கம் விளைவிக்கிறார்கள் என்கின்ற செய்தி எங்கள் மனதை வந்து மிகவும் வேதனைக்குள்ளாக்குகிறது. எனவே வந்து மூத்த காவல் அதிகாரிகள் எல்லாம் வந்து கூப்பிட்டு சிறப்பு பயிற்சிகள் வழங்கி இது போன்ற சட்டவிரோதமான செயல்களெல்லாம் ஈடுபட வேண்டாம் என்று கண்டிப்பாக தமிழக முதல்வர் வந்து சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். எதிர்காலத்தில் இது போன்ற காவல் மரணங்கள் நடைபெற நடைபெறவே இல்லை என்று வருகின்ற தேர்தலில் நீங்கள் வந்து அஜித்குமாருடைய மரணத்துக்கு பிறகு நாங்கள் வந்து அனைத்து காவல்துறையையும் அழைத்து சிறப்பு ஏற்பாடுகளை செய்து எல்லா விசாரணைக்குமே வந்து ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணி என்னங்க சிறப்பு பயிற்சியெல்லாம் கொடுத்து அதன் பிறகு காவல் நிலைய மரணமே இல்லாமல் செய்து விட்டோம் என்கின்ற ஒரு நிலையை எட்டும் அளவிற்கு தமிழக முதல்வருடைய பயணம் அமைய வேண்டும். ஏனென்றால் தமிழக முதல்வர் தான் வந்து உள்துறையுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் தான் வந்து காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர். என்னங்க இப்போ இன்றைய தினம் வந்து மரியாதைக்குரிய அமைச்சர் ரகுபதி அவர்கள் சட்டத்துறை சட்டத்துறை வந்து வந்து ஒரு நீதித்துறையை பார்க்கிறார். ஆனால் காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் இருப்பது தமிழக முதல்வருடைய தா தமிழக முதல்வரை எந்த விதத்தில் நம்ம வந்து இல்லை வந்து தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை பெறும் அளவிற்கு நான் ச உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று நான் கூறிவிட்டேன் என்று சொல்கிறார் சொல்கிறார். அது வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் இதுமேல் இனி இப்போ நான் சுட்டி காட்டுறேன், நாமக்கல்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டரு தைரியமாக டிஎஸ்பி கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறமும் நான் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு உயர் அதிகாரிகள்லாம் சொன்னதுக்கப்புறமும் எட்டு மணி நேரம் காவல் நிலையத்தில் ஒருவரை அடைத்து வைத்து மிரட்டி அறுபதாயிரம் ரூபாய் பணம் வாங்கிவிட்டு அக்கௌண்ட்டில் பணம் வாங்கியிருக்காரு. அக்கௌண்ட்டில் பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத கூட வந்து காப்பியெல்லாம் எடுத்து அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகிட்ட சொல்லி கூட அவங்க மேலே எந்த வித நடவடிக்கை எடுக்கலை. அப்போ காவல்துறையில் வந்து யாராவது ஏமாந்த இளிச்சவாயர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள் இல்லாதவர்களெல்லாம் வந்து அழைச்சிட்டு போய் என்னங்க அறியாத மக்களை, அதாவது எளிய மக்களை அழைச்சிட்டு போய் விசாரணை என்ற பெயரில் வந்து துன்புறுத்துவது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை நான் வந்து ஏன்னா ஏன்னா நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து என்ன நடந்துக்குதுன்னு தெரிஞ்சாதான் அதை மாற்றி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். எனவே வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அது வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அவைகளெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் விசாரித்ததில் பெரும்பாலும் வந்து நான் வந்து எலிஃபன்ட் கேட்டில் இருந்திருக்கேன், ஹார்பரில் இருந்திருக்கேன், கொடுங்கையூர், எம்கேபி நகர், எல்லாருமே ப்ரெஷர் கேஸ் தான்.
ஒரு முறை வந்து பாக்ஸர் பாசா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாக்ஸரு, அவர் வந்து எம்கேபி நகர் காவல் நிலையத்தில் அந்த வியாசர்பாடியில் இருக்கிற அசோக் பில்லர் பக்கத்தில் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து தலையை மட்டும், பாக்ஸர் பாசாவுடைய தலையை மட்டும் வெளியே வெட்டி எடுத்து கொண்டு வந்து கிருஷ்ணா என்கின்ற ஒரு ரவுடி தலையை வந்து எல்லாரும் பாருங்க எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையை அப்படி உருட்டி விட்றான். எங்க நான் கிருஷ்ணா தான் இனிமே வந்து இந்த ஏரியாவுடைய பாஸ், என்னை மீறி யாராவது ஏதாவது பண்ணுனா இதுதான் கதி அப்படின்னு வந்து என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல அவன் வந்து நான் வந்து நான் வந்து டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஈவினிங் மீண்டும் வந்து காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கு அந்த இடைப்பட்ட காலத்தில் அதை செஞ்சு முடிச்சிட்டான். யாரும் காவல் காவலர்கள் யாரும் இல்லாத ஒரு ஓப்பன் பிளேஸில் ஒரு பகிரங்கமாக வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் போக்குவரத்து இருக்கிற இடத்துல வந்து தலையை உருட்டி விட்டான். இப்போ வந்து உடனே சம்பவ இடத்துக்கு நான் போயிட்டேன். சம்பவ இடத்துக்கு போயிட்டா வந்து டிஜிபி லத்திகாசரன், ஏடிஜிபி ரெண்டு பேருமே வர்றாங்க. ஏடி ஏடிஜிபி டிஜிபி ரெண்டு பேருமே தலை எங்கே உடல் எங்கேன்னு கேட்குறாங்க. கேள்விகள் வந்து ப்ரெஸ்ஸு ஊடகங்கள் அத்தனையுமே வந்து எனக்கு அன்றைக்கு இருந்த ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு மேலே ஒரு டிஎஸ்பி இருந்தாங்க. அவங்க வந்து ஃபீமேல் டிஎஸ்பி. அவங்க வந்து அவங்களால வந்து அதை பெருசாக வந்து இந்த வழக்குக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியல கான்ட்ரிபியூட் பண்ண முடியல அப்போ வந்து முழுக்க முழுக்க அந்த பொறுப்பு என் தலையில் சுமத்தப்பட்டது. ஏடிஜிபி கேட்குறாரு, எஸ்பி கேட்குறாரு, டிஐஜி கேட்குறாரு, நார்த்து கேட்குறாரு, சவுத்து கேட்குறாரு, ஐஎஸ் கேட்குது, சிஎம் ஆஃபீஸ்லேருந்து கேட்குறாங்க. தலை ஒரு பாக்ஸர் பாசாங்கிற ஒரு மிகப்பெரிய நாகேந்திரனுடைய நண்பர், சோகால்டு நாகேந்திரனுடைய நண்பர் பாக்ஸர் பாசா கிருஷ்ணா கொலை. ஓகே, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அந்த அந்த ப்ரெஷரை கடந்து போக வேண்டியிருந்துச்சு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு சைடு நீங்கள்லாம் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நான் பெற்றுக்கொண்டேன், இன்னொரு சைடு என்னுடைய டீமை வச்சு இந்த பாடி எங்கே அல்லது அதை கொலை செய்த நபர்கள் யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். ஒரே கேள்வியை வந்து நூற்றுக்கணக்கான பேர் கேட்கிற பொழுது இயல்பாகவே மனுஷன் கோபம் வரும் இல்லையா?
கண்டிப்பா.
அத்தனை பேர்கிட்டமே கோபமே படாமல் நீங்கள் சொல்வதெல்லாம் சொல்லுங்கன்னு உள்வாங்கிக்கிட்டே இருந்துட்டு என்கிட்ட வந்து ஆறே பேர் கொண்ட ஒரு டீமை வந்து ஆறு இடத்துக்கு அனுப்பி கிட்டத்தட்ட அங்கேருந்து தண்டையார்பேட்டை போகிற வகை வழியில் ஒரு மிகப்பெரிய ட்ரெய்லர் லாரிக்கு கீழே இருந்த ஒரு நீண்ட சாக்கு பையில் தைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு பார்சலை வந்து செக் பண்ணி எடுத்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே அந்த பாடியை கொண்டு வந்து நீங்கள் கேட்ட தலை இங்கே பாடி இங்கே சொல்லி ரெண்டையும் ஒன்றே ஸ்டான்லி மருத்துவமனையில் ஒன்று சேர்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி டிஎன்ஏல கொடுத்து இந்த உடம்புக்கு இந்த தலை தான், இந்த தலைக்கு இந்த உடம்பு தான், இது பாக்ஸர் பாசா தான், இதை கொலை செய்தவன் கிருஷ்ணா தான் அப்படிங்கிறத சிக்ஸ் ஹவர்ஸில் நான் சொன்னேன். எவ்வளோ பெரிய வழக்கு! சென்னையில் வந்து நாகேந்திரனுடைய மிக நெருங்கிய நண்பன் பாக்ஸர் பாசாவை கொலை செய்த வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே என்னங்க காணாமல் போன இருந்த உடம்பையும் கண்டுபிடிச்சி அந்த கொலைகாரனையும் கண்டுபிடிச்சி வாழ்க்கையில் வந்து என்னால் மறக்க முடியாத மிகப்பெரிய ப்ரெஷர் சந்தித்த ஒரு வழக்கு. அந்த உடலையும் கண்டுபிடித்து அந்த கொலை செய்த நபரையும் கண்டுபிடித்து கிருஷ்ணா டீம் தான் கண்டுபிடிச்சிருக்குது. கிருஷ்ணா டீமில் ரெண்டு பேரை பிடிச்சாச்சு, மீதி ஆறு பேரை கைது செய்யறேன்னு சொல்லி அந்த கிருஷ்ணா டீமில் இருக்கிற அத்தனை பேரையுமே கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைத்த தமிழக காவல்துறை அதிகாரி யாரையும் வந்து இது மாதிரி வந்து சொல்கிறா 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 சொல்கிறான்னு போட்டு யாரையும் அடிக்கல. என்னுடைய டீமை வந்து எப்பவுமே வந்து டென்ஷன் இல்லாமல் உண்மையை நோக்கிய பயணம். இதில் வந்து கோபத்துக்கோ அல்லது சொந்த கருத்துக்கோ இடம் கொடுக்காமல் எது உண்மையோ அதை நோக்கி மட்டும்தான் பயணம் பண்ணணும். உன்னுடைய எமோஷனை கனெக்ட் பண்ணாமல், கொடுக்குற ப்ரெஷரையும் கனெக்ட் பண்ணாமல் எது உண்மை அதை நோக்கி போகிறதுக்கு நம்ம அதிகாரி டீம் லீடர் என்னென்ன டார்கெட் கொடுத்துருக்காரோ அதில் உன்னுடைய பொது அறிவையும் கனெக்ட் பண்ணிட்டு அதில் இதை மட்டும் தான் பயணம் பண்ணணும்.
ஓகே.
அப்போ டீம் லீடர் இல்லாத ஒரு பயணம் விளைவை ஏற்படுத்தியிருக்கு. அந்த டீம் லீடருடைய ரோல் தான் வந்து ஒவ்வொரு வழக்கு விசாரணையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் நானே இருக்கிறேன் என்று சொன்னால், நான் வந்து காலாவதியான மருந்துகளை கண்டுபிடித்து, சிங்கம் தெரி படம் என்னுடைய ஸ்டோரி தான். காலாவதியான மருந்துகளை கண்டுபிடித்து முப்பது பேரை கைது பண்ணோம். சட்டர் கொள்ளைகளை கண்டுபிடித்தோம். பீரோ புள்ளிங் கொள்ளைகளை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது போன்ற பல்வேறு கொள்ளையர்களை வந்து கல்கத்தா கொள்ளையர்கள், பீகார் கொள்ளையர்கள், என்னங்க ராஜஸ்தான் கொள்ளையர்கள், இத்தனை கொள்ளையர்களையும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். யாரையும் அடித்து கொள்ளலை, யாரையும் வந்து இந்த மாதிரி வேதனைப்படுகிற அளவுக்கு கைகால் உடையிற அளவுக்கு அடிக்காமே என்னுடைய விசாரணைகள் அத்தனையுமே வந்து சிறப்பான முறையில் பாராட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு தங்க பதக்கம் கொடுத்து எந்த கௌரவித்தார் என்று சொன்னால் அது காரணம் என்னுடைய பொறுமையும் என்னுடைய விசாரணை முறையும் தான். காவல்துறையில் வந்துங்க இப்போ உதவி ஆய்வாளர் பணிக்கு மட்டும்தான் வந்து நேரடியாக வந்து பன்னெண்டு மாதம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் வந்து அறிவியல் ரீதியான விசாரணை, இல்லைங்க உளவியல் ரீதியான விசாரணை, சட்டபூர்வமான விசாரணை, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்னா என்ன, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னா என்ன, ஐபிசினா என்ன, சிவில் கேசஸ்னா என்ன, சிஎஸ்ஆர்னா என்ன, அத்தனையுமே வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது யாருக்குன்னா அது வந்து சப் இன்ஸ்பெக்டர் தான். அவர் தான் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறமே இன்ஸ்பெக்டர் ஆகிறார். அதுக்கு தான் அப்புறம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏசிபியாக மாறுறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து டெப்டி கமிஷனர் வரைக்கும் அவர் வராரு. நேரடியாக வந்து ஏசிபியாக வந்தவங்க வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அடிஷனல் எஸ்பி ஆகி டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி, அதான் வந்து ஹையரார்கி.
வரைக்கும்.
இதில் வந்து கான்ஸ்டபிளாக வந்து ப்ளஸ் டூ முடிச்சு அவர் வந்து கான்ஸ்டபிளாக வந்த உடனே அவர் sir grade two constable, grade one constable, இவங்க ரெண்டு பேருக்குமே விசாரணை அதிகாரம் கிடையாது. கிரேட் ஒன் தலைமை காவலர் ஆனதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து சிறு சிறு வழக்குகளை விசாரிக்கிற அதிகாரம் இருக்குது. இல்லைங்க, அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் தான் இருக்குது. ஸ்பெஷல் பார்ட்டியை விட்டு வந்து ஒருத்தனை அடி அடின்னு அடிறான்னா அது யூடியூப்பில் பா நீங்கள் இப்போ நீங்கள் அந்த ஒரு வலைத்தளத்தில் அதை போட்டிருக்காங்க. அவனை வந்து ஒரு இடத்துல காவல் நிலையத்துக்கு பின்னாடி ஒரு மறைவான இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அவன் வந்து லத்திலையும் ஒருத்தன் வந்து ஒரு பிளாஸ்டிக் டியூப்பை வச்சு பைப்பு பிளாஸ்டிக் பைப்பை வச்சு அவனை அடிச்சுனா இவன் துடிக்கிறான். அதை வந்து பின்னாடி பக்கம் வந்து ஒருத்தன் மறைவு மறைவிடத்துல இருந்து அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அந்த அஜித்குமாருடைய உறவினர் வந்து ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு இருக்கான். அது உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அது சட்டவிரோதமான தாக்குதல் தானே. சாதாரண மக்கள் ஆள் கடத்தல் செஞ்சு அடிதடி பண்ணால் என்ன வழக்கு பதிவு பண்ணப்படுமோ அதே வழக்கு இவர்கள் மீது பதிவு பதிவு செய்யப்படும்.
அதே மாதிரி அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியும் வந்து இப்போ பணி நீக்கம்
ஆமாம், எஸ்பி மிஸ்டர் அசீஸ் அசீஸ் ராவத் அவர் வந்து இப்போ வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க.
மாத்திருங்க.
இப்போ யார் வந்து இந்த ஸ்பெஷல் பார்ட்டிக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் பவர் கொடுத்தது அப்படிங்கிறத வந்து தற்போது விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வந்தபோது இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் அல்லது காவல்துறை இயக்குனர் அவர்கள் அவர்கள் மீது முறையான நடவடிக்கை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.